நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்துல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த மீதியானியர்களை குறித்த ஒரு காரியம். மீதியானியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவங்கள ரொம்ப பொல்லாப்பான காரியத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செஞ்சாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க இஸ்ரவேலர் விதை விதைத்திருக்கும் போது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரரும் அவர்களுக்கு விரோதமாக எழும்பி வந்து பாளையம் இறங்கி நிலத்தின் விளைச்சலை கெடுத்து, அதாவது விதை விதைச்ச பிறகுதான் வருவான். அந்த விதை தானியம்ன்றது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் இல்ல, அது வந்து நல்ல குவாலிட்டி இல்ல. அந்த விதை தானியம் தனியா வச்சிருப்பாங்க, நல்ல ஆரோக்கியமான விதைகள் அதை தனியா வச்சிருப்பாங்க. அந்த விதையை விதைச்ச பிறகுதான் வருவான். விதைச்ச பிறகுதான் வந்து என்ன பண்ணுவான்னா, அந்த விதை விதைச்சிருக்கிற அந்த நிலத்தை எல்லாம் கெடுத்து போட்டுருவாங்க, வளர்ந்த பயிர்கள் எல்லாம் அழிச்சு போட்டுருவாங்க. அடுத்து நல்ல பயிர்கள் அதை முற்றி இருந்துச்சுன்னா அதெல்லாத்தையும் அவர்களுக்கு என்று எடுத்துக்கொண்டு சென்று விடுவார்கள். அது மட்டும் இல்ல, ஆடு மாடு வீட்டுல இருக்க பாத்திரங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் எடுத்து ஒன்றுமே இவர்களுக்கு இல்லாதபடி எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள் இந்த மீதியானியர்களும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரர்களும். சோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. ஒண்ணுமே நம்ம இப்ப நம்ம வீட்டுக்குள்ள வந்து வீட்டுல இருக்க எல்லா ஜாமானையும் எடுத்துட்டு, சாப்பாடு எடுத்துட்டு, நம்ம வீட்டுல அரிசி பருப்பு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே எடுத்து ஒரு மனிதன் ஓடி போயிட்டானா எப்படி இருக்கும்? வீடு மட்டும் வந்து இருக்கும், நம்ம மட்டும் இருப்போம், வேற ஒண்ணும் தண்ணி குடிக்க டம்ளர் கூட இருக்காது. அப்படியாக 3 தேசத்து மக்கள் வர்றாங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மொத்தத்தையும் சத்துருவானவன் இப்படிதான் பல வேளைகள்ல நம்முடைய ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையும் அழிச்சு போடணும்னு நம்ம உடலையும் பலவீனப்படுத்துவான், பண பொருளாதார காரியங்கள்லயும் கை வைப்பான், இன்னும் குடும்ப சமாதானம் எல்லாத்துலயுமே கை வைப்பான், டிஸ்டர்ப் பண்ணுவான். அப்ப நமக்கு கஷ்டமா இருக்கு, என்னடா அது எல்லாமே இப்படி இருக்குதே அப்படின்ற சில சூழ்நிலைகள் இருக்கும் பாருங்களேன். சோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த இவங்க இருக்கிறாங்க. இந்த நேரத்துலதான் இந்த கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு. இங்க ஒரு முக்கியமான விஷயம், ஜீசஸ் கிரைஸ்ட் இங்க வர்றாங்க. இந்த நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேசிரியனாகிய யோவாசின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். பாருங்களேன், இவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஆலைனா திராட்சை ரசம், அந்த திராட்சை பழங்களை நொறுக்கி, ஜெஃபி சைலண்ட் போட கொஞ்ச நேரம் ஜெஃபி ப்ளீஸ், அதாவது திராட்சை பழங்களை வந்து ஜூஸ் புளிவாங்கல்ல, அந்த ஆலை காலில் மிதிச்சு அதை இது பண்ணுவாங்கல்ல, ஃபில்டர் பண்ணி எடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஆலையில கொண்டு போய் போரடிக்கிறார். ஏன் கீழே இவங்க போரடிக்கிற விஷயம் தெரிஞ்சா அங்கேயும் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ ஆலையில போய் இவங்க அந்த வேலையை செய்யறாங்க. ஆலை வந்து எந்த இதுலயும் இப்ப வந்து இவங்க செய்யற வேலை வந்து வெளியில தெரியாது. அதற்காக அந்த ஆலையில போய் இவங்க வந்து போரடிக்கிற ஒரு காரியத்தை பாக்குறோம். அப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, இந்த கிதியோன் என்ன நினைக்கிறாரு, எப்படியாவது கொஞ்சமாகிலும் தப்புவிக்கணும், நம்ம கொஞ்சமாவது நமக்கு பயிர்கள் வேணுமே, தானியங்கள் வேணுமேன்னு சொல்லிட்டு அங்க கொண்டு போய் பர்பஸா மறைஞ்சு நின்னு அதை வந்து போரடித்தார். போரடிக்கிறது எப்படி அடிப்பார்னா, அதுவும் வந்து வெளியில தெரியக்கூடாது. அப்போ எப்படின்னா கால்லே அப்படி மிதிப்பாங்களாம். எப்படி திராட்சை பழங்களை மிதித்து அந்த பழங்கள் சாறு எடுப்பாங்கல்ல, அதே மாதிரி அந்த விதைகள் இருக்கிற அந்த இப்ப நெல்லோ கோதுமையோ, கோதுமை தானே அங்க பண்ணாங்க, அதன் மேல நின்னு குதிச்சு குதிச்சு இப்படி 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 ஆடி ஆடி என்ன பண்ணுவாங்க, அந்த தானியங்களை உதிர்ப்பாங்களாம். அப்படி பண்ணி அவர் அந்த தானியங்களை பிரித்தெடுக்கிற காரியங்களை பாக்குறோம். அப்போ ஆண்டவர் பாக்குறாரு, ச்சே, இந்த பிள்ளை நான் தன் ஜனங்களுக்காகவும் தனக்காகவும் தன் ஜனங்களுக்காகவும் வேணுமேன்னு சொல்லிட்டு எவ்வளவாய் அவர் முயற்சி எடுக்கிறார் பாருங்களேன். அப்போ அந்த சூழ்நிலை தான் தன்னுடைய எல்லா காரியங்கள்லயுமே சத்துரு கிரியை செய்த ஒரு சூழ்நிலை, செய்கிற ஒரு சூழ்நிலை தான். ஆனாலும் என்னால முடிஞ்ச அளவுக்கு எப்படியாகிலும் ஆசீர்வாதத்தை கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு அவர் முயற்சி எடுக்கிறார். கர்த்தர் அதை கனப்படுத்துகிறார். அதனாலதான் 12ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. அப்பதான் இவர் கிதியோன் சொல்றாரு, கர்த்தர் எங்களோட இருந்தா எங்களுக்கு இப்படியா நடக்கும், கர்த்தர்லாம் எங்களோட இல்ல அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நீ இப்பொழுது இருக்கிற உன் இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாருங்களேன் எவ்வளவு அழகா. ஏன்னா மீதியானியர்ன்றது எவ்வளவு பெரிய குரூப் இல்ல, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்கள் வர்றாங்க. மீதியானியர், அமலேக்கியர், கிழக்கத்தி புத்திரர்னும் போது எவ்வளவு பேர் வருவாங்க. ஆனா இவர் ஒரே ஒரு மனிதனை பார்த்து கர்த்தர் பேசுறாரு, நீ போ, எங்க தெம்பு இல்லையே, உனக்கு இருக்கிற தெம்போட போ. ஏன் எப்படி, உன்னோட கூட இருப்பது நான் அல்லவா. ஒரு சின்ன இது சொல்லுவாங்க, எம்ஜிஆர் வந்து அந்த குண்டடிப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்தாராம். அப்போ வந்து அவருடைய தொகுதியில நிக்கிறதுக்கு ஆட்கள் வேணும். சோ அதுக்காக ஒருத்தரை செலக்ட் பண்ணாங்களாம். அவருக்கு வந்து எழுத படிக்கவே தெரியாது, அது உண்மை சம்பவம். அப்போ வந்து அவர் சொன்னாரா, எனக்கு வந்து ஐயா எனக்கு எழுத படிக்கவே தெரியாதே, நான் எப்படி நிக்கிறது, நான் நின்னா கூட நான் என்ன பண்றதுன்னு. அப்போ எம்ஜிஆர் சொன்னாராம், இங்க பாரு, ஏன் அதாவது உனக்கு யாரும் ஓட்டு போடல, என் தொப்பிய பார்த்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொன்னாரா எம்ஜிஆர். என்னோட தொப்பி, அவர் தொப்பி அந்த வெள்ளை கலர்ல அப்படி இப்படி முடி முடியா சுருண்ட மாதிரி இருக்கும் பாருங்க, என்னுடைய தொப்பிய பார்த்து ஓட்டு போடுவாங்க என் தொகுதிக்கு, உன்னை பார்த்து யாரும் ஓட்டு போட போறதில்ல, உனக்கு பதிலா ஒரு கழுதைய வச்சா கூட ஜெயிச்சிரும் அப்படின்னா. உண்மையாவே சொன்ன விஷயம். உனக்கு பதிலா ஒரு கழுதைய நான் நிக்க வச்சா கூட அதுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க. காரணம் உனக்கோ இல்ல, உனக்கு இல்ல, என்னோட தொப்பிய பார்த்தே மக்கள் ஓட்டு போடுவாங்க, அவ்வளவு என் மேல நம்பிக்கையும் பாசமும் வச்சிருக்காங்க. அப்போ ஆண்டவர் இங்க என்ன சொல்றாரு, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? டே உன்னை பார்த்து யாராவது நீ ஜெயிக்க முடியுமா?
அனுப்புறது யாரு? நானு. பேக்ல இருக்கிறது யாரு? நானு. ஆமென். அந்த கர்த்தர் தான் இன்றும் கூட நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு ராஜா நமக்கு முன்னாக செல்கிறவராக இருக்கிறார்ல. ஹல்லேலூயா. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் சொல்லிட்டு நான் உன் கூட இருக்கிறேன், நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நம்மை நடத்துகிற தேவனா இருக்கிறார். உனக்கு இருக்கிற பலத்தோட போப்பா, நான் ஜெயம் கொடுக்கறது நான் தானே அப்படின்றாரு. அழகா சொல்றாரு. அப்ப இவர் என்ன பண்றாரு, மோசஸ் சொன்ன மாதிரிதான் இந்த மனாசேல என் குடும்பம் சிறுசு, நான் எல்லாரிலும் சிறியவன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்றாரு. தன்னுடைய இயலாமையை சொல்லுகிறார். அதோட நான் வந்து நீங்க நினைக்கிற அளவுக்கு பெரிய ஆளும் கிடையாது, என்னாலெல்லாம் ஒண்ணும் முடியாது, இவ்வளோ பெரிய பிரச்சனையை சால்வ் பண்ற அளவுக்கு எனக்கு அந்த தெம்பெல்லாம் கொஞ்சம் கூட இல்லைன்னு சொல்லிட்டு தன்னுடைய இயலாமையை சொல்லுகிறார். நாம கூட அப்படிதானே பல வேலைகளை சொல்லுவோம். ஆண்டவரே பிரச்சனை ரொம்ப பெருசு, இதுல நான் என் குடும்பத்துல யாருமே ரட்சிக்கப்படல, நான் ஒரு ஆளு தான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நானும் ரொம்ப பெரிய அப்படியே பயங்கரமா ஜெபிக்கிற ஆளும் கிடையாது, பயங்கரமா இது பண்ற ஆளும் கிடையாது, நானும் ரொம்ப சாதாரணமானவள் தான், என்னால எப்படி ஆண்டவரே இதெல்லாம் நடக்கும், எப்படி ஆண்டவரே என் குடும்ப சூழ்நிலை மாறும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கர்த்தர் மாற்றுவார். உங்களுக்கு இருக்கிற பலத்தோட போங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு பாருங்களேன், 16ஆம் வசனம் நியாயாதிபதிகள் 6ல, அதற்கு கர்த்தர் நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறிய அடிப்பது போல நீ மீதியானியரை முறிய அடிப்பாய் என்றார். ஏ நான் உன் கூட இருக்கேன்பா, ஒரு ஆளை நீ அடிக்கிற மாதிரி அந்த மொத்த குரூப்பை அடிப்ப அப்படின்னாரு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன். ஹல்லேலூயா. அப்படியாக ஆண்டவர் வந்து நமக்காக கூட இருக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தேவன் தான் ஜீசஸ் கிரைஸ்ட் தான், தூதனானவர்னு போட்டு பாத்தீங்களா, அவர்தான். அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா இன்னும் அநேக காரியங்கள் வருது. இவர் உடனே நம்பவும் இல்லை, நம்மள மாதிரிதான், ஐயோ என்ன ஆண்டவரே பிரச்சனை பெருசு, நீங்க என்ன இப்படி சொல்றீங்களேன்ற மாதிரி. அப்ப அவர் சொல்றாரு, நான் ஒரு தோல் போடுவேன், ஒரு தோல் சரியா, நம்ம ஸ்வெட்டர்னு வச்சுக்கலாமே, ஸ்வெட்டரை வந்து தரையில போடுவேன், இந்த ஸ்வெட்டர் மட்டும் நனைஞ்சிருக்கணும், தரையெல்லாம் காஞ்சிருக்கணும், இது ஒரு அடையாளம் கேக்குறாரு. உடனே அதே மாதிரி அன்று இரவு அந்த தோல் மட்டும் நனைஞ்சிருக்கு, தரையெல்லாம் காய்ந்து போயிருந்தது. அந்த தோல்ல உள்ள தண்ணீரை பிழிந்து எடுத்தாராம் ஒரு கிண்ணம் நிறைய. அடுத்த நாள் சொன்னார், ஆண்டவரே ஒருவேளை இந்த தோல் தான் அட்ராக்ட் பண்ணிடுச்சோ பனி நீர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஆண்டவர் இன்னும் ஒரு முறை மட்டும் செக் பண்ணிக்கிறேன், நீங்க எனக்கு சொன்ன காரியங்கள் நிறைவேறுவதற்கு வந்து ஒரு டெஸ்ட், என்னோட தோல் வந்து ட்ரையா இருக்கணும், தரையெல்லாம் நனைஞ்சிருக்கணும் அப்படின்னு கேக்குறாரு. அது அப்ப அதே மாதிரியே அடுத்த நாள் காலையில வந்து பாக்குறாரு, தோல் அப்படியே ட்ரையா இருக்கு, தரையெல்லாம் நனைஞ்சு பனியினால நனைஞ்சு போயிருந்தது. அப்பதான் இவர் நம்பினார், சரி அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்படியாக கர்த்தர் வந்து நம்ம செய்கிற இந்த ஏடா கூடாமெல்லாம் செய்யறோம் பாருங்க, அதையும் பொறுத்து நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆமேன், ஆமேன். சர்வ வல்லமையுள்ள தேவன்ல. ஹல்லேலூயா. அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த கிதியோனை கொண்டுட்டு வராரு. இவரோடு கூட அநேகர் பேர் இருக்காங்க, ஏறக்குறைய 20,000 பேர் இருக்கிறாங்க. அப்போ வந்து எஸ் 20,000 பேர் இல்ல, நிறைய பேர், ஒரு 30,000 பேர் கிட்ட இருக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீங்க இவ்வளவு பேரும் மீதியானியரை அடிக்கிறதுக்கு போக வேண்டாம், என்ன பண்ணுங்க, கொஞ்சம் பேர் போங்க, நீ ஒரே ஒரு விஷயம் சொல்லு, பயமும் திகிலும் உள்ளவன் இந்த குரூப்பை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிடு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி கிதியோன் சொல்றாரு. அப்போ பயமும் திகிலும் உள்ள 20,000 பேர் போய் 22,000 பேர் திரும்பி போய் விட்டார்கள், 10,000 பேர் மீதியா இருந்தார்கள்னு சொல்லிட்டு நியாயாதிபதிகள் 7:3 சொல்லுது. அப்ப பாருங்க, அவ்வளவு பேருக்கு பயம். ஏன் இது வரைக்கும் மீதியானியர் போட்டு அடி அடின்னு அடிச்சு துவைச்சு மக்கள் எல்லாம் பாடுபடுத்தி மக்கள்கிட்ட இருக்கிற எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு போய் அந்த நான் ஊரையே நாசம் பண்ணிட்டாங்களே, அவங்கள போய் நம்ம எப்படி ஜெயிக்கிறது? 20,000 பேருக்கு அவ்வளவு பயம். எல்லாரும் தனியா போயிருங்கப்பா, பயந்தவங்க எல்லாம் தனியா போயிரு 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 போயிருன்னு விலக்கி விட்டாரு. அடுத்து ஆண்டவர் ஒரு டிப்ஸ் கொடுக்குறாரு. இப்ப அந்த 10,000 பேர் இருக்காங்களா, அந்த 10,000 பேரை நீ என்ன பண்ணி, இவங்க கூட அதிகம் தான்ப்பா. ஏன்னா மக்கள் அதிகமா இருந்து போய் சண்டை போட்டு ஜெயிச்சாங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, ஏ நாங்க செம்மையா ஃபைட் பண்ணோம் தெரியுமா, நான்லாம் அப்படி அடிச்சேன், இப்படி ஒரு குத்து விட்டேன், இப்படி கொன்னேன், அப்படி கொன்னேன், நான் என்னாலதான் எல்லாமே நடந்துச்சுன்னு சொல்லிடுவோம் நம்ம இல்ல. அதான் ஆண்டவர் சொல்ற, இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கோ, பவரை குறை அப்படிங்கிறாரு. அப்ப என்ன பண்றாரு ஆண்டவர், சரி அவங்கள வந்து தண்ணீர் அண்டைக்கு இறங்கி போக சொல்லு, அங்க அவங்கள வந்து செக் பண்ணி டெஸ்ட் பண்ணி காட்டுவேன் அப்படிங்கிறாரு. அப்ப அவங்க சொல்றாரு, கிதியோன் ஐயா சொல்றாரு, எப்பா எல்லாரும் போய் எப்படி தண்ணி குடிச்சிட்டு அப்படி வெளியே வாங்கப்பா, அந்த ஆத்துல போய் தண்ணி குடிச்சிட்டு வெளியே வாங்கன்றாரு. எல்லாரும் போய் ஆத்துல தண்ணி குடிக்கிறாங்க, வெளியே வந்துட்டாங்க. இப்ப சொல்றாரு ஆண்டவர், இப்ப இதை ரெண்டா பிரி, என்ன தண்ணீரை கையை முழங்கால் படியிட்டு குனிந்து தண்ணீரை அள்ளி கையினால அள்ளி குடிச்சவங்களை தனியா நிக்க சொல்லு, ஒரு நாயை போல நக்கி குடித்தவர்களை தனியா நிக்க சொல்லு அப்படிங்கிறார். அப்போ அதே மாதிரி இவங்க பண்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா முழங்கால் படியிட்டவங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க. நாயை போல நக்கி குடித்தவர்கள் 300 பேர் தான் இருக்காங்க. அப்ப 1000த்துல 300 கழிச்சீங்கன்னா எவ்வளவு வரும்? 9700 பேர் முழங்கால் படியிட்டு குடித்தாங்க. ஏன் இவங்களை ஒதுக்குனார் ஆண்டவர்? ஏன் முழங்கால் படியிட்டு குடிச்சா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மீதியானியர்களாகட்டும், புறஜாதிகளாகட்டும், கானானியர்களாகட்டும், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இயற்கையை வழிபடுகிறவர்கள். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, சூரியனை பார்த்தா கும்பிடு, சந்திரனை பார்த்தா கும்பிடு, தண்ணியை பார்த்தா கும்பிடு, தரையை பார்த்தா கும்பிடு, மண்ணை பார்த்தா கும்பிடு, எதை பார்த்தாலும் கும்பிடுவான். இதுதான் கடவுள்னு சொல்லி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் அவர் படைத்த பொருட்களை சிருஷ்டிப்புகளை பார்த்து வணங்குபவர்கள். அப்போ இவங்க முழங்கால் படிக்கிறாங்கன்னா, அந்த தண்ணீருக்கு முன்னாடி முழங்கால் படியிட்டு பவ்யமா குடிக்கிறாங்கன்னா அதை ஆனர் பண்றாங்கன்னு அர்த்தம், அதை வணங்குறாங்கன்னு அர்த்தம். அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்ணாரு, இந்த முழங்கால் படியிட்டு குடிச்சான் பாத்தியா, இன்னும் கானானியனுடைய அந்த காத்து அவனுக்குள்ளேயே தான் இருக்குது, அவனெல்லாம் தனியா பிரி அப்படிங்கிறாரு. தனியா போ, அதை வந்து இது வந்து எனக்கு தாகம், நான் தண்ணி குடிக்கிறேன்ப்பா, கர்த்தர் என் தெய்வம்னு சொல்லிட்டு கேஷுவலா குடிச்சான் பாரு, நாயை போல நக்கி சும்மா அப்படியே அவசரத்துக்கு அப்படி குடிக்கிற மாதிரி குடிச்சான் பாரு, அவனெல்லாம் தனியா பிரின்னு சொல்லிட்டு இந்த 300 பேரை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறார். அந்த லட்சோப லட்ச ஜனங்களையும் அந்த 300 பேரை கொண்டு ஜெயிக்கிறார். என்ன சொல்றாரு கர்த்தர் சொல்றாரு, இவர் இந்த கிதியோன் சொல்றாரு, நான் செய்யற மாதிரியே செய்யுங்க அப்படிங்கிறாரு. என்ன பவுல் சொல்வார்ல, நான் என்ன செய்யறேனோ அதே மாதிரி என்னை போலாகுங்கள்னு வரல, அது மாதிரி கிதியோன் சொல்றாரு. என்னன்னா ஒரு மண்பானை எடுத்துக்கணுமா கையில, அப்புறம் வந்து தீவட்டியும் அந்த கையில எடுத்துக்கிடணும். மண்பானையும் தீவட்டியும் ஒரு கையில புடிச்சுக்கணும், அடுத்த கையில வந்து எக்காலம். இப்ப என்ன செய்யணும்னா, இவர் எக்காலம் ஊதும் போது, யாரு நம்ம கிதியோன் ஐயா எக்காலம் ஊதும் போது இவங்களும் அப்படியே வலது கையில எக்காலத்தை பிடிச்சு ஊதணும். அடுத்து இடது கையில தீவெட்டியும் வச்சிருப்பாங்க, மண்பானையும் வச்சிருப்பாங்க. இந்த கிதியோன் ஐயா மண்பானையை போடும்போது இவங்களும் டப்புன்னு போடணும், அவ்வளவுதான். இப்போ வந்து என்ன பண்ணணும், இடது கையில தீவெட்டியை பிடிச்சுக்கணும், வலது கையில எக்காலம். இதுதான். இப்போ இதை பிடிச்சுக்கிட்டு என்ன சொல்லணும்னா, கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம்னு சொல்லணும். என்ன அப்போ கர்த்தருடைய பட்டயத்தை தான் கிதியோன் பிடிச்சிருக்கிறான். கிதியோன் தன் சுய தெம்புல வரல, சொந்த தெம்புல படை திறமையில எல்லாம் வரல, கர்த்தருடைய பட்டயத்தை பிடிச்சிருக்கிறான் கிதியோனு அப்படின்னு சொல்றது. அப்ப பாருங்களேன், இதே மாதிரிதான் நாமும் கூட செய்வேணும். இந்த 300 பேர் இப்படி செய்யும் போது ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். எதிரிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு அவ்வளவு பேரு செத்து போனாங்க. அப்போ இதுல இருந்து நாம என்ன கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்த்தருடைய பட்டயம் பியூலாவுடைய பட்டயம். நீங்க எல்லாரும் உங்க உங்க பேரை போட்டுக்கோங்க. கர்த்தருடைய பட்டயம் என்னுடைய பட்டயம் அப்படி நம்ம சொல்லும் போது கர்த்தருடைய காரியங்கள், வேத வசனங்கள் தான் என்னுடைய பட்டயம். நான் வேதத்தின்படிதான் நடப்பேன், வேதம் தான். கர்த்தர் சொல்லிட்டாரு, வியாதி வருதா உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன்ட்டாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. என்னுடைய தழும்புகளால் குணமானீர்கள்னு சொன்னாரு, அதான் கர்த்தருடைய பட்டயம். அது மாதிரி ஒன்னொன்னுக்கு நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய், முடிஞ்சு போச்சு, காசு பிரச்சனை ஒளிஞ்சிச்சு. இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் கர்த்தர் என்ன சொல்றாரோ, கர்த்தரின் பட்டயம் என்னுடைய பட்டயம். இதை நீங்க வீரமா காலையில எந்திரிச்சோன்னு ஒரு 10 முறை சொல்லி பாருங்களேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். காலையில இல்லை, இப்ப கூட நீங்க சொல்லலாம், கர்த்தருடைய பட்டயம் என்னுடைய பட்டயம். நீங்க உணர்ந்து சொல்லி பாருங்க, ஒரு பெரிய தேவ பிரசன்னம் நம்மை ஆளுகை செய்யும். அப்ப அப்படி சொல்லி அதெல்லாம் உடைச்ச போது அவர்கள் தங்களுக்குள்ளே வெட்டி கொண்டு செத்து போனார்கள். இதே மாதிரிதான் நமக்கு விரோதமாய் வருகிற பிரச்சனைகள் கூட அதே ஒன்னோட ஒண்ணு அடிச்சுக்கிட்டு மாண்டு போய்விடும். எப்போ கர்த்தருடைய பட்டயத்தை நம் கையில் பிடிக்கும் போது. ஆமென், ஹல்லேலூயா. வேத வசனங்களை நம்ம பிடிக்கும் போது, அதுக்காக தான் டெய்லி எழுதுங்க, ஆளுக்கு ஒரு ஒரு பக்கமா எழுதுங்க, ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் எழுதுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹோம்ஒர்க் எல்லாம் நம்ம அதுக்கு தான் கொடுத்துருக்கோம். அதனாலதான் அஞ்சு அஞ்சு அதிகாரம் ஒவ்வொரு நாளைக்கு படிக்கிறது, தியானிக்கிறது எல்லாமே கர்த்தர் தன்னுடைய கிருபையினால நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்கு. இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு மீதியானியர்கள் எல்லாம் ஜெயிச்சுட்டாங்க இவங்க. இப்போ இந்த கிதியோனை பார்த்து ஒருத்தவங்க சண்டைக்கு வர்றாங்க. யாரு? எப்ராஹிம் மனுஷர். அவங்க வர்றாங்க, வந்துட்டு கிதியோனை பார்த்து சொல்றாங்க, ஏன்பா கிதியோனு, அவங்க எல்லாம் வந்தாங்களே சண்டைக்கு போகும்போது நீ பாட்டுக்கு போயிட்டீங்க, எங்களெல்லாம் கூப்பிடவே இல்லை, இவங்க எங்களெல்லாம் கூப்பிடணும்னு உங்களுக்கு தோணவே தோணாதா? இப்படிதானே நம்ம கிட்ட கூட சில பேர் வம்பு இழுப்பாங்க பாருங்களேன், அவங்களா வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஏன்பா இதெல்லாம் நீ செஞ்சியாம ஏன் என்கிட்ட சொன்னா நான் செய்ய மாட்டேனா, அவ்வளவு தூரம் நான் உனக்கு அந்நியமா போயிட்டேனோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளறி விடுவாங்க பாருங்களேன். அந்த மாதிரிதான் அந்த எப்பிராயீம் மனுஷன் சொல்றாங்க. அப்போ கிதியோன் வந்து ஸ்மார்ட்டா அப்படியே சாஃப்டா அதை ஹேண்டில் பண்றதா பாக்குறான். அதான் ரெண்டாவது வசனத்துல சொல்றாரு, நீங்களாம் ரொம்ப பெரியவங்க, நாங்கெல்லாம் ரொம்ப சின்ன ஆளுங்க, உங்களோட எங்களை கம்பேர் பண்றீங்க பாத்தீங்களான்னு சொல்லிட்டு இன்னும் இவர் கொஞ்சம் அப்படியே தன்னை தாழ்த்தி சாஃப்டா ஆன்சர் பண்றாரு. அந்த பிரச்சனை முடியுது. அதான் அதுல போட்டிருக்கு. அதற்கு அவன், நீங்கள் செய்ததற்கு நான் செய்தது எம்மாத்திரம், அபியேசியரின் திராட்சை பழத்தின் முழு அறுப்பை பார்க்கிலும் எப்பிராயிமரின் மீதியான அறுப்பு அதிகம் அல்லவா? அதாவது நீங்க எல்லாம் நல்லா பழங்கள்லாம் பறிச்சுட்டு கொஞ்சோன்னு மிச்சம் விட்டு போவீங்கல்ல, அந்த அளவு வந்து எது அதிகம், எதை விட எங்களுடைய முழு அறுப்பை பார்க்கிலும் அதிகம். அதாவது நீங்க ரொம்ப பெரியவங்க அப்படின்றத அவர் சிம்பாலிக்கா சொல்றாரு. சொன்ன உடனே அந்த பிரச்சனையை தீர்கிறதை நாம பார்க்கிறோம். சோ இப்படிதான் நாமும் கூட இருக்க வேண்டும். சரியா? சாஃப்டா எல்லாவற்றையும் வந்து டேக்கிள் பண்றவங்களா நம்ம இருக்க வேண்டும். அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது அந்த 8ஆம் 9ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போது, 8ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போதுமே இவர் ஒரு தவறு செய்கிறார். யார் செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இவர் வந்து என்ன பண்றாருன்னா, கிதியோன் தானே, ஆமா, கிதியோன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு இது ஏப்போத்து வந்து செய்கிறார். ஏப்போத்து அந்த மக்களை பார்த்து சொல்றாரு. மக்கள்லாம் சொல்றாங்க, கிதியோனே நீ இனிமே வந்து நீ ஆளுகை செஞ்சுட்ட, இனிமே உன் பிள்ளைங்க தான் எங்களை ஆளுகை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. கிதியோனுக்கு வந்து 70 பிள்ளைகள் இருக்காங்க, சரிங்களா? 70 குமாரர்கள் இருக்காங்க. அப்ப உங்க பிள்ளைங்க தான் எங்களை ஆளுகை செய்யணும். அப்ப கிதியோன் அழகா சொல்றாரு, இல்லப்பா நான் ஆளுகை செய்ய மாட்டேன், என் பிள்ளைகளாம் நான் ஆளுகை இப்ப செய்யறேன் கர்த்தர் கிருபையினால, என் பிள்ளைங்க ஆளுகை செய்ய மாட்டாங்க, கர்த்தரே உங்களை ஆளுகை செய்வாராக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எவ்வளவு அழகு பாத்தீங்களா? நம்ம எல்லாம் நினைப்போம், எனக்கு அடுத்து என் புள்ள அப்படியே வந்துடணும் அப்படி இப்படிலாம் நினைப்போம். ஆனா ஆண்டவர் அவர் பாருங்களேன் எவ்வளவு அழகா கர்த்தர் தான் உங்களை ஆளுகை செய்யணும் அப்படிங்கிறாரு. உடனே எல்லா மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உடனே கிதியோன் சொல்றாரு, உங்களுடைய அந்த இதெல்லாம் போடுங்க, அந்த கோல்டு பீசஸ் எல்லாம் போடுங்க, பிறை சித்தாக்குகள், அதாவது நியாயாதிபதிகள் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், பிறை சித்தாக்குகள், இந்த தலையில குத்துற ஹேர்பின் மாதிரி ஆரங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள், இந்த கோல்டு விஷயங்கள் எல்லாம், மூக்குத்தி, ஆரம், இதெல்லாத்தையும் கேட்கிறாரு. அவங்க எல்லாத்தையும் அதை போடுறாங்க. பொற்கடுக்கன்கள் எல்லாத்தையுமே அவங்க போடுறாங்க. போட்டோடனே அவர் ஒரு ஏபோத்தை உண்டாக்குகிறார். இதான கர்த்தருடைய திட்டம் அல்ல. அந்த ஏபோத்து காலம்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா இவர் என்ன பண்றாரு, ஏபோத்தை உண்டாக்குகிறார். கர்த்தருடைய திட்டம் இல்லாம இவராவே சரி இது நல்ல விஷயம் தானே அப்படின்றதுக்கு, ஏபோத்து என்பது ஒரு விதமான ஆடை, அந்த ஆசாரியர்கள் போட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விதமான ஆடை. அது வந்து தேவனை துதிக்கும் போது ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகும்போது அணிந்து கொண்டு செல்ல வேண்டிய ஒரு ஆடை. ஆனா அதெல்லாம் இப்ப ஃபாலோ பண்ண சொல்லி கர்த்தர் சொல்லவே இல்லை. இவராவே நல்லது தானேன்னு சொல்லிட்டு கோல்டுல ஒரு ட்ரெஸ் மாதிரி போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிளான் பண்றாரு. பாருங்க, அந்த காரியம் ஒரு பெரிய கண்ணியாக முடிந்தது, ஒரு பெரிய டிராப்பா முடிச்சு. அது நிமித்தமாக அநேகர் கர்த்தரை விட்டு வழி விலகி ஒரு விக்கிரகத்துக்குள்ளாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதை அந்த ஏப்போத்துன்ற அந்த ஆடையவே அவங்க விக்கிரகம் மாதிரி வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இப்படிப்பட்ட காரியத்துக்கு அவர் ஒரு இதா போயிட்டாரு. சோ எப்பயுமே நம்ம ஆண்டவருடைய திட்டத்தை கேட்டுதான் நம்ம எந்த ஒரு காரியமாகிலும் நம்ம செயல்பட வேண்டும்.
அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தோன்னா அந்த கிதியோனுக்கு 70 குமாரர்கள் இருக்காங்க. அதான் வந்து நியாயாதிபதிகள் 9ஆம் அதிகாரத்துல இருக்கு. 70 குமாரர்கள் இருக்காங்க. ஒரே இதுல பாத்தீங்கன்னா 70 குமாரர்கள் இருக்காங்க. ஆனா இவருடைய மறுமனையாட்டி ஒரு அம்மா இருந்திருக்கிறாங்க. அவருடைய பையன் தான் அபிமெலேக்கு. இந்த அபிமெலேக்கு என்ன பண்றான், அவனுடைய இந்த அபிமெலேக்கை விரட்டி விட்டுறாங்க. எப்பா நாங்க கிதியோனுடைய மனைவிகளுடைய பிள்ளைகளே நாங்க 70 பேர் இருக்கோம், நீ வேறையா போடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அபிமெலேக்கை துரத்தி விட்டுறாங்க. உடனே இந்த அபிமெலேக்கு தன்னுடைய அம்மாவோட உறவினர் அவங்க எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டு என்ன பண்றாருன்னா, இந்த கிதியோனுடைய 70 பிள்ளைகளையும் ஒரே கல்லின் மேல கழுத்தை வச்சு வெட்டி கொன்றாரு. எவ்வளவு கொடூரமான விஷயம். ஆனா ஒரே ஒருத்தன் மட்டும் எஸ்கேப் ஆயிடுறான். 69 பிள்ளைகளையும் கொன்றுறாரு. யாரு? இந்த அபிமெலேக்கு. கொன்னுட்டு நான் தான் அடுத்த ராஜா அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ராஜாவாக இது பண்ணிக்கிறான். சோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த யாரெல்லாம் இப்ப இதை கேள்விப்பட்ட அந்த கிதியோனுடைய மகன், அந்த தப்பிச்ச ஒரே மகன் வந்து சொல்றாரு. அது ரொம்ப நல்லா இருக்கும். அது ஒரு இதுவா பொயட்டிக்கா அது இருக்கும். மரங்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு மரத்தையும் பார்த்து நீ எங்க மேல ராஜாவாரு, நீ எங்க மேல ராஜாவாருன்னு சொல்லிச்சான். அப்போ எல்லா மரமே இல்ல இல்ல நான் வரமாட்டேன், நான் ராஜாவாக மாட்டேன், எனக்கு இருக்கிற கனியை விட்டுட்டு நான் போக மாட்டேன்னு ஒண்ணு சொல்லும். இன்னொன்னு எனக்கு இருக்கிற பலத்தை விட்டு நான் போக மாட்டேன்னு சொல்லும். இந்த மாதிரி ஒவ்வொரு தேவதாரு மரமாகட்டும் திராட்சை செடி ஆகட்டும் ஒன்னொன்னு ஒண்ணு ஒண்ணு சொல்லும். அப்ப முள்ளு மரம் மட்டும் வந்து சொல்லிச்சான், நான் தான் இனிமே ராஜா, என்கிட்ட இருந்து புறப்படுற அக்கினி எல்லாரையும் பற்றி அப்படி எரிச்சிரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சீன் போடும். முள்ளு மரத்துக்கு ஒரு வேல்யூமே கிடையாது, எல்லாரும் என் நிழல்ல தான் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிச்சான். அதே மாதிரி எங்க அப்பாவோடைய சந்ததியான 69 என் சகோதரர்களையும் கொன்னுட்டியே அபிமெலேக்கே, நீ ஒரு முட்செடி மாதிரி, உன்னை உன் நிழல்ல எல்லாரும் வந்து அடையணும்னு சொல்ற. ஆனா இதுக்கு ஆண்டவர் வந்து உனக்கு நீ செஞ்ச இந்த காரியத்துக்கு உனக்கு பதிலளிப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு சாப வார்த்தையை சொல்லிட்டு போயிருவாரு இந்த இவருடைய மகன், கிதியோனுடைய மகன் சொல்லிட்டு போயிருவான். யோவாஸ்ன்னு நினைக்கிறேன் அவர் பேரு. அப்ப அப்படி சொல்லிட்டு போன பிறகு பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பெரிய பிரச்சனை வரும். இந்த அபிமெலேக்க யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களே அவனுக்கு விரோதமாக எழும்புவாங்க. அதுக்கடுத்து இவர் வந்து சண்டை ஒரு அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை வந்துரும். அது அப்போ அந்த சமயத்துல ஒரு இடத்துக்கு அவர் போவார். சீகேம்ன்ற அந்த ஊரை பிடிக்கிறதுக்காக போகும்போது ஒரு ஸ்திரீ ஒரு எந்திர கல்லை தூக்கி அபிமெலேக்கோட தலையின் மேல போட்டுருவா. போட்டோடனே ஆன் the spot அவரு இறந்துருவாரு. அப்போ அவர் சொல்லுவாரு, ஒரு ஸ்திரீ நிமித்தம் நான் செத்தேன்னு இல்லாதபடிக்கு, ஏ டே பக்கத்துல இருக்க அந்த வேலைக்காரனை பார்த்து சொல்லுவாரு, இன்னொரு சாதாரண ஒரு இவரை யுத்த வீரனை பார்த்து நீ என்ன கொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிற காரியங்களை நம்ம பாக்குறோம். சோ அப்படியாக அவன் செய்த தவறுக்குரிய தண்டனை அவனுக்கு வந்து பலித்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுல நம்ம பார்க்கலாம். அதுக்கடுத்து நம்ம இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு. நம்ம சரி, ஓகே. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா நம்ம சிஸ்டர் வந்து டெய்ஸி சிஸ்டர் அந்த இதை சொல்லிட்டாங்க, சிம்சோனுடைய காரியங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா எப்தாவை குறித்து இதுல பார்க்கலாம். 11ஆம் அதிகாரத்துல பார்க்கலாம். யெப்தா பாருங்களேன், அவரையும் கூட நீ பரஸ்திரியின் மகன், அதாவது எங்க அப்பாவோட வேலைக்காரியினுடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு துரத்திடுவாங்க. ஆனா இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எப்தாவை நோக்கி ஓடுவாங்க. நீ எங்களுக்கு உதவி செய்ய, சேனாதிபதியா இரு, நீ இந்த யுத்தத்தை நடத்துன்னு சொல்லி எப்தாட்ட ஓடுவாங்க. இந்த யெப்தா உடனே என்ன பண்ணுவாரு, சரி நான் வரேன்னு சொல்லிட்டு உடனே உதவி செய்யும்படியாக அவங்களுக்கு வருவாரு. வரும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, யுத்தம் செய்ய போகணும். இப்ப நான் ஷார்ட்டா சொல்றேன், யுத்தம் செய்ய போகணும். அப்ப அதுக்கு முன்னாடி அவர் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற காரியத்தை பாக்குறோம். ஒரு பொருத்தனையும் பண்ணுவாரு. இந்த எப்தாவை குறித்து அந்த எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல கூட விசுவாச வீரர் பட்டியல்ல எப்தாவுடைய பெயர் இருக்கிறது. அப்போ அவர் சொல்லுவாரு, ஆண்டவரே நான் போய் யுத்தத்துக்கு போறேன், நான் அதுல போய் நான் ஜெயிச்சுட்டு வரும்போது என் வீட்டுக்குள்ள இருந்து மொத மொத எது வருதோ அதை உமக்கு பலியிடுவேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி இவர் போகும்போது கர்த்தர் எப்தாவோடு கூட இருப்பார். அற்புதமாய் அவர் வந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்வார். வீட்டுக்கு வரும்போது எப்தாவோட ஒரே மகள், வேற பிள்ளைகளே இல்ல, ஒரே மகதான். அவ வந்து நடனம் பாடி தம்புரு வாசித்து கொண்டு அப்பாவை welcome பண்றதுக்காக வருவா. அப்போ இவர் அப்படியே மனசு வருத்தப்படுவார், ஐயோ ஃபர்ஸ்ட் வர்றதை கர்த்தருக்கு காணிக்கையாய் கொடுப்பேன், பலியிடுவேன்னு சொன்னேனே, என் பொண்ணு வர்றாளேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவாரு. ஆனா இத தன் மகள்கிட்டையும் சொல்லுவார், ஏம்மா நீ வந்துட்டியேன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த மகள் சொல்லுவா, அப்பா எனக்கு திருமணம் ஆகல, நான் எனக்கு ஒரு 2 மாதம் டைம் கொடுங்க, நானும் என் தோழிமாரும் நாங்க சந்தோஷமா அந்த மலையில கொஞ்ச நாள் ஆடி பாடிட்டு வர்றோம், அதுக்கடுத்து உங்க விருப்பப்படியே செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாரு. சொல்லுவா அந்த மகள். அப்போ அதே மாதிரியே இந்த யெப்தா என்ன பண்ணுவார், அந்த 2 மாதம் கழித்து தான் சொன்னபடியே செய்தார்னு வேதத்துல போட்டிருக்கு. ஒருவேளை அவர் பலி செலுத்தினாரா, இல்லைன்னா அவளை வந்து அந்த திருமணம் ஆகாமலே கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒப்பு கொடுத்தாரா அப்படின்றது எனக்கு சரியா தெரியல. சோ அப்படியாக விசுவாசத்தினாலே எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, அந்த யுத்தத்துல ஜெயம் பெற்றதை நம்ம பார்க்கிறோம். சோ நாமும் கூட நம்ம வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு காரியங்களையும் யுத்தத்திலையும் நம்ம ஜெயம் பெறணும் அப்படின்னா அதுக்கு வந்து கர்த்தர் மேல விசுவாசமா இருந்தோம்னாலே அது போதுமானதாக இருக்கிறது. ஆமென்.